இந்த வரலாற்றை நீங்கள் நன்றாக உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். நம்முடைய பாட்டனார் முத்துவடுகநாதத்தேவர் இறந்து விட்ட பிறகு நம்முடைய வீரப்பெரும்பாட்டியார் வேலுநாச்சியார் அரசியாகிறார், ராணியாகிறார். நம் பாட்டிக்கு கீழே படை தளபதிகளாக நின்றவர்கள் நம்முடைய பாட்டன்கள் மருதுபாண்டியர்கள். 200 ஆண்டுகளுக்கு முன்பே நன்கு சிந்தித்து பாருங்கள். ஒரு விதவை பெண் கைம்பெண்ணின் தலைமையின் கீழே வீர மறவர்கள் நாம் தளபதியாக நின்று சண்டை செய்வதா என்று எனது பாட்டன்கள் எண்ணவில்லை. நாங்கள் தான் பெண்ணிய உரிமையை பெற்றுக் கொடுத்தோம், நாங்கள் தான் பெண்களை மதிக்க கற்றுக் கொடுத்தோம் என்று பீத்து திரிகிற திராவிட பதர்களே, 200 250 ஆண்டுகளுக்கு முன்பே என்னுடைய வீர பெரும்பாட்டி வேலு நாச்சியாரின் படையிலே தளபதிகளாக நின்று அந்த வீர மாதாவை கட்டளை ஏற்று களத்திலே பாய்ந்த மறவர்கள் எங்கள் பாட்டன்கள் மருதிருவர்கள். வீரத்தில் பெண் என்ன ஆண் என்ன போற்றினார்கள். வீர மாதாவின் கட்டளைக்கு கைவிரல் அசைவுக்கு கண்ணசைவுக்கு களத்திலே பாய்ந்த வேங்கைகள் நம்முடைய பாட்டன்கள். பதவிக்காக சண்டையிட வரவில்லை, பதவிக்காக களத்திலே போகவில்லை, நம் பாட்டிக்காக உயிரை களத்திலே பலியிட களத்திலே நின்ற மறவர்கள் நம்முடைய பாட்டன்கள். கனவிலும் கனவிலும் நினைத்து பார்த்திருக்க மாட்டார்கள் என் உடன் பிறந்தார்களே. ஒரு நாள் நம் வீர பெரும்பாட்டியார் இந்த தளபதி இருவரை சிவகங்கை மண்ணினுடைய மன்னர்களாக முடிசூட்டுவாள் என்று கனவிலும் நினைத்து பார்த்திருக்க மாட்டார்கள்.